এইবারে তোকে খাবো। অনেকদিন তাজা রক্ত খাইনি। এদিকে আয়, আয় বল।
Silent silent.
அடே மந்திரவாதி, 60 ஆண்டு காலமாக இந்த பெட்டிக்குள் பூட்டி அடப்பட்ட வச்சுக்கிற பார்த்தாயடா, இந்த 5 பெண்களால் பெட்டியை திறக்கப்பட்டு வெளியே வந்துட்டுடா. என்னை கொன்றவனை ஒருவரை கூட கொல்லாமல் விட மாட்டேன். என்னை கொன்றவன் அனைவரும்
என்னதான் பேசுவீங்க அப்படியா?
என்னை கொன்றவன் அனைவரும் மணிபுரி நாட்டுல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ விடுவேனா? விடவே மாட்டேன். இப்ப போறேன் அந்த மணிபுரி நாடு.
தடாக சென்ற குருநாதர் இன்னும் வரவில்லை. சரி, அவர் வரும் வரை இந்த காட்டு பங்களாவையும் பங்களாவில பெட்டியும் சர்வ ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்.
சிஷ்யா, உறக்கத்தை பார்த்தாயா இவனுக்கு? எல்லோரும் படுத்துக் கொண்டுதான் உறங்குவார்கள், மூதேவி நின்று கொண்டே உறங்கிக் கொண்டிருக்கின்றார். ஓ,
குருநாதா, உப்பு மந்த
உப்பு மந்த இல்ல, கல்லு மந்த.
ஏன் குருநாதா உப்பு மந்த?
இதுதான் லட்சணமா?
சைலண்ட்.
குருநாதா, நீங்க சொன்ன பிரகாரம் இந்த காட்டு பங்களாவையும் பங்களாவில பெட்டியும் சர்வ ஜாக்கிரதையா மூடுகளை திறக்காம காவல் இருக்க பாரு.
அப்படியா?
ஆமா குருநாதா, நான் செய்யறேன்.
பூஜைக்கு உண்டான ஏற்பாடு நடக்கட்டும் சீக்கிரம்.
பெட்டி காண குருநாதா, பெட்டி காணவில்லையே.
காவலில் இருந்தது யாரு?
நாலாவது குருநாதா
அப்படி இருக்கும்போது பெட்டியை களவாடி சென்றவர் யார் என்பது உனக்கு தெரியாதா?
தெரியல குருநாதா.
சரி, தேடி கண்டுபிடி.
குருநாதா, அத பாத்தீங்களா? 3 கன்னி பெண்கள் இறந்து போய் கிடக்குறாங்க.
குருநாதா, இந்த பக்கம் பாத்தீங்களா இரண்டு கன்னி பெண்கள் இருந்து போயிருக்காங்க. சைலன்ஸ். ஆக 5 கன்னி பெண்களும் மாட்டி போயிருக்காங்க. Silence silence.
இந்த 5 பெண்களுமே இறக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன குருநாதா?
பெட்டிக்குள் பொண்ணோ பொருளோ பணமோ இருக்கும் என்று இந்த 5 பெண்களை துறந்திருக்கின்றார்கள்.
ஆஹா,
மாய மோகனியாகப்பட்டவள் வெளியே வந்த 5 பெண்களையும் கொன்று விட்டார்.
ஓ, சைலன்ஸ் சைலன்ஸ்.
அந்த மாய மோகனை மீண்டும் நான் பெட்டிக்குள் அடைக்க வேண்டும் என்றால் இமாச்சலம் சென்று அந்த பரமனை கோரி கடும் தவம் செய்து அவனிடத்தில் பல வரங்களை பெற்றால்தான் அந்த மாய மோகினி மீண்டும் நான் பெட்டிக்குள் அடைக்க முடியும்.
வேணும் என்றால்
வருகின்ற இமாச்சலம்.
குருநாதா
ஆனா மூதேவி போகும்போது எதற்காக அழைக்கின்றாய்?
இல்ல குருநாதா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இவ்வளவு நாளா அந்த பெட்டியில போக ஏன் குருநாதா எதுவும் சொல்லல? சைலன்ஸ்.
பெட்டிக்குள் மாய மோகனை அடைத்து வைத்திருக்க என்று தெரிந்திருந்தால் நீ காவலில் இருந்திருப்பாயா?
நிலுப்பு போடு.
இருந்திருக்க மாட்டீங்களே.
இருந்திருக்கவே மாட்டாய்.
ஆமா குருநாதா.
சரி டேய், நான் இமாச்சலம் சென்று வரட்டுமா?
குருநாதா, எனக்கு சந்தேகம் குருநாதா.
என்னடா மீண்டும் சந்தேகம் உனக்கு?
இல்ல குருநாதா, பெட்டிக்குள் மோகினி சொன்னீங்களே, பெட்டிக்குள் இருந்த மோகினி யார்? அந்த மோகினி?
யார் அந்த மோகினி என்ற விவரம் வேண்டும் உனக்கு.
ஆமா, சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
சொல்வதை அமைதியாக கேட்க வேண்டும். இப்படி கூச்சல் குழப்பத்தோடு இருந்தால் ஒன்றுமே புரியாது உனக்கு.
ஆமா குருநாதா,
சுமார் 60 ஆண்டுகளுக்கு முன்பதாக
முன்பதாக
மணிபுரி நாட்டை மார்தாண்ட மன்னர் சீரு சிறப்பமோடு ஆட்சி செய்து வந்தார்.
சரி
அப்படி ஆட்சி செய்து வரும் நேரத்தில் அன்றொரு நாள்
நேரத்தில்
இவர்களுக்கு வேடிக்கை இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் எத்தனை பெரிய மனிதருக்கு, எத்தனை சிறிய மனிதருக்கு. உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? பல வழி கடந்தா தாழ்ந்தவராவா.
வரவேற்பு கொடுக்க வேண்டும் அண்ணா.
ஞான போல வளைவதினால் கட்டமாகுமா? அதை வளர்ப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா?
தலை குனிய வைப்பதா? அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனிதன் ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருகஜாதி. எழுதி வைத்தான் ஏட்டிலே.
எழுதி வைத்தார் ஏட்டிலே.
போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். ராஜா என்ற பெயரோடு சீர சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். நானோ சின்ன சிறு வயதிலே அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்டப்படி முடித்து விட்டு இன்றுதான் தாய்நாடு திரும்புகிறேன். ஆமா, என்னை வரவேற்க யாரும் வரவில்லையே.
அண்ணா அண்ணா அண்ணா, நான் நன்றாக இருக்கேன்.
தம்பி எப்படி இருக்கிற?
ஆமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன்பா.
நன்றா இருக்கீங்களா? அண்ணா, சின்ன சிறு வயதில் அயல்நாடு படிப்பதற்காக சென்றீங்க. அங்குள்ள அனைத்து கல்வியும் சிறப்பாக படித்து முடித்து விட்டீர்களா?
தம்பி, அயல்நாடு சென்றேன். அனைத்து பட்டப்படிப்பும் வெகு சிறப்பாக முடிச்சிட்டா, எந்த ஒரு குறையும் இல்லை.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா.
ஆமா, நம்முடைய அரண்மனையிலே தாய் தந்தை இருக்காங்க.
அண்ணா, நம்முடைய அரண்மனை தாய் தந்தை அனைவரும் நல்லா முடன் இருக்காங்கண்ணா. அது மட்டும் கிடையாது, என் மனதிலே நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம்.
உனக்கு ஒரு சந்தேகமா?
ஆமாண்ணா, என்ன சொன்ன தெரியுமா?
என்ன சந்தேகம்?
நம்முடைய மணிபுரி நாட்டை நம்முடைய தந்தை சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வருகிறார். அவர் ஒரு நேரத்தில் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் இந்நாட்டை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று நீங்கள் தான் எங்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும்.
சபா, சரியான கேள்வி தம்பி ராகவா. இந்த மணிபுரி நாட்டை நம்முடைய தந்தை இப்போது சீரோடு சிறப்போடு ஆட்சி செய்கிறார்.
அண்ணா.
ஒரு நேரத்தில் அவன் நம்மை விட்டு பிரிந்து விட்டால் இந்த மணிபுரி நாட்டை எப்படி அண்ணா அரசாட்சி செய்வது என்று கேட்கிறாயா?
ஆமாண்ணா.
சொல்வீர்கள். அதாவது தம்பி, நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அதை கொற்றவர்கள் தான் சாரம்.
அப்படி அண்ணா?
ஆகையால நம் நாட்டு மக்களை எப்படி பாதுகாக்க வேண்டும் தெரியுமா தம்பி?
எப்படி அண்ணா?
நாட்டு மக்களை கண் இமை காப்பது போல் காக்க வேண்டும். எப்படி தம்பி?
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமைதான் உடமையடா.
சூரியன் காவின் தாயரும் காப்பது கடமையடா.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமதாவிடருடமையடா.
முடிந்தால நெருக்கி கல்லிடமை முடிந்தால நெருக்கி கல்லிடமை.
இமயமலை பில்லி கொடியேற்றி இசைப்பட வாழ்ந்தான் பாண்டியனே.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமதாவிடருடமையடா. என்பது மடமையடா, அஞ்சாமதாவிடருடமையடா.
அண்ணா,
வடங்க இப்பதான் என் மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அப்படி அண்ணா?
ஏனென்றால் நம்ம இருவரும் இப்படி விளையாடி பல ஆண்டுகளானது.
ஏனென்றால் உண்மைதான் அண்ணா.
தம்பி
அண்ணா, நம்மளுடைய தாய் தந்தை உன்னுடைய வருகைக்காக அரண்மனை காத்து கொண்டிருக்காங்க.
அப்படியா?
ஆமா
டேய், நானும் சின்ன சிறுவதில் அயல்நாடு சென்றவன், பட்ட படிப்பெல்லாம் முடித்து விட்டேன். இப்போதான் தாய்நாடு திரும்புகிறேன். எனக்காக நம்முடைய அரண்மனையிலே தாய் தந்தை காத்துக் கொண்டிருக்காளா?
ஆமாண்ணா.
தம்பி, நம்முடைய தாய் தந்தை பார்ப்பது முன்பதாக எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கிறா.
அண்ணா, உனக்கென்று முக்கியமான வேலை இருக்கிறதா?
ஆமா,
அது எந்த வேலை தான் நான் செஞ்சு முடிக்கிறேன், நீங்க சென்று வாங்க.
அதாவது முக்கியமான வேலையா நீ செய்ய போறியா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, என்னன்னு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்.
என்னண்ணா? படைக்கஞ்சான்.
அதாவது ஒரு முக்கியமான வேலை சொன்னோனே அண்ணா, அந்த முக்கியமான வேலையே நான் சரி நீ சொல்றியா?
ஆமாண்ணா.
தம்பி ராகவா, அந்த முக்கியமான வேலையே தம்பி நீ செய்தது நல்லா இருக்காது, அண்ணன் நான் செய்யணும்.
சொல்லுங்கண்ணா. அண்ணா நான் சரி, நான் சொல்றது கேளுங்கண்ணா.
இரு, உன் தம்பி தான் வேணான்ற, நானே வரட்டா?
ஏதோ வேலை செய்யறாரு.
ஆ ம்,
சின்ன சித்தப்பா, சின்ன பையன்பா, அது அந்த வேலை செய்யலாமா? அவன் கம்முன்னு பண்ணி யார சும்மா சொல்லுவா.
கற்றுக் கொடுத்துடலாம் நம்ம.
நான் போயிட்டு வரேன், பரவாயில்லண்ணா.
ஏய் என்னப்பா கம்முன்னு ஏன்னா நீ தம்பி, நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, ஏழு சின்ன சிறியவன், உலக அனுபவம் தெரியாதவன், நான் யாரு, படித்தவன், பண்புள்ளவன், பல நாடு சென்றவன்.
எதற்காக அண்ணா? ஆமாண்ணா.
ஏய், அந்த முக்கியமான வேலையை நான் பார்த்துட்டு சீக்கிரம் அரண்மனைக்கு வரேன். நான் வந்த விஷயத்த முன்பதான் போய் அம்மாவோட சொல்லு. போ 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 போ.
அப்படியே அண்ணா, நான் சென்று வரேன். பாய்ண்ணா.
சைலேஷ், தம்பினா இப்படி இருக்கணும். தம்பி ஒரு முக்கியமான வேலை சொன்னேன் அண்ணா, அந்த முக்கியமான வேலையை நான் செய்யணும் அவன் சொல்றான். அதாவது முக்கியமான வேலை சொன்னேன் என்ன தெரியுமா? நானும் சின்ன சிறு வயதுல இருந்து ஏழ்மையான குடும்பத்தை பிறந்த ரோஜா என்ற பெண்ணை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன். அந்த வேலை அவன் செய்ய போறானா? இப்போதான் போய் என் தாய் தந்தை பார்ப்பது முன்பதான் போய் என் அருமை காதலி ரோஜா பார்த்துட்டு தான் பிறகு அப்பாவே பார்ப்போம்.